Hello viewers, Mahanadi promo Kaveri வந்து விஜய் கிட்ட இங்கே பாருங்க விஜய், என் அம்மா வந்து இனி வந்து உங்கள் கூட சேரவே கூடாது லைஃப் லாங் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. காவேரி, அப்போ உன் அம்மா சொல்கிறாங்கன்றதுக்காக நீ என்னை விட்டு பிரிஞ்சிருவியா? எதுக்காக இப்படி சொன்னாங்க? இது மாதிரி டிவிலலாம் வந்து வெண்ணிலா பற்றி வந்துச்சு, நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்கீங்களா, அதனால வந்து இனி அவன் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. கழுத்தில் இருக்க அந்த தாலியுமே கழட்டி போட சொன்னாங்கன்னு விஜய் ஷாக் ஆகுறாங்க. காவேரி, யார் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, நீ என் நம்பர் இல்லை, அது இல்லாத வந்து உன் அம்மா சொல்கிறதுக்காக நீ வந்து கழுத்தில் இருக்க தாலி கழட்டி போடுவியா? நீ உன்னோட முடிவு காவேரி, நீ என்ன சொன்னாலுமே வந்து அதுபடி நான் கேட்டுக்கிறேன், சொல்லு காவேரி உன்னோட முடிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, திகைச்சு போயிருக்காங்க. ஓ, அப்போ அம்மா சொல்றதுதான் சரி நீ சொல்ல வர, அவங்க சொல்ற பேச்சை தான் கேட்கணும்னு நீ நினைக்கிறியான்றாங்க. இல்லை விஜய், அது வந்துன்றாங்க. என்ன வந்து போய் இங்கே பாரு காவேரி, நீ என்ன முடிவு எடுக்கிற அதை தாராளமாக பண்ணிட்டு போன்றாங்க. உடனே வந்து இங்கே பாருங்க விஜய், அப்படி என் அம்மா சொல்றாங்கிறதுக்காகலாம் வந்து நான் தாலி கழட்டி போட மாட்டேன் விஜய், என்ன இருந்தாலே வந்து உங்க மேலே தப்பே இல்லாததை சீக்கிரம் நிரூபிச்சு அந்த வெண்ணிலாவை அவங்க சொந்தக்காரங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க, அதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவங்க இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு காவேரிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் யாரும் வந்து சேர்ந்துருக்காங்க, அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யார் இது மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்து இது மாதிரி பண்றாங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.